உலகிலேயே பாதுகாப்பான கார், அமெரிக்க அதிபரின் ‘The Beast’ ரகசியங்கள்! இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு சாதாரண கார் அல்ல. இது குண்டுகளை துளைக்காத கார், ராக்கெட் தாக்குதலையும் தாங்கும் கார், உலகிலேயே அதிக பாதுகாப்பு கொண்ட மனிதரை பாதுகாக்கும் வாகனம். ஆம் நண்பர்களே, அதுதான் அமெரிக்க அதிபரின் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு வாகனம் ‘The Beast’. இந்த வீடியோவில் இந்த கார் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இதில் என்னென்ன ரகசிய தொழில்நுட்பங்கள் உள்ளன, மற்ற நாடுகளின் தலைவர்களின் கார்களை விட இது எப்படி வேறுபடுகிறது, இதை தயாரித்த நிறுவனம் யார், எல்லாவற்றையும் கதை சொல்லும் மாதிரி பார்க்கலாம். ‘The Beast’ என்றால் என்ன? அமெரிக்க அதிபர் பயணம் செய்யும் இந்த காருக்கு அதிகாரப்பூர்வமாக கேடிலாக் பிரசிடென்ஷியல் லிமூசின் என்று பெயர். ஆனால் அமெரிக்க சீக்ரெட் சர்வீஸ் இதை அழைப்பது ஒரே பெயரில், ‘The Beast’, மிருகம். ஏன் இந்த பெயர் தெரியுமா? ஏனெனில் இது ஒரு கார் அல்ல, இது ஒரு நடமாடும் கோட்டை. இது ஒரு போர்க்களத்தில் உயிர்காக்கும் கவசம். இந்த காரின் உடலமைப்பே பயங்கரமானது. இந்த காரின் உடலமைப்பே பயங்கரமானது. கதவுகள், ஒரு கதவின் எடை மட்டும் போயிங் விமானத்தின் கதவுக்கு சமம். கண்ணாடி, ஐந்து அங்குலம் தடிப்புள்ள பலர் அடுக்குகள் கொண்ட புல்லட் ப்ரூஃப் கிளாஸ். பாதுகாப்பு திறன், ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, ஆர்மர் பியர்சிங் புல்லட்ஸ், கார் வெடிகுண்டு தாக்குதல், கெமிக்கல் தாக்குதல் எல்லாவற்றையும் தாங்கும் வகையில் வடிவமைப்பு. கண்ணாடி உடைந்தாலும் அது உதிராது. உள்ளே இருப்பவருக்கு ஒரு சிறு கீறல் கூட இல்லை. இப்போ கவனமாக கேளுங்கள் நண்பர்களே, இங்கதான் இந்த காரின் உண்மையான மிரட்டல் ஆரம்பிக்கிறது. இந்த காரில் உள்ள ரகசிய வசதிகள்: டியர் கேஸ் கேனன்ஸ், தாக்குதல் வந்தால் சுற்றியிருப்பவர்களை தள்ளி வைக்க, ஸ்மோக் ஸ்கிரீன் சிஸ்டம், காரை காணாமல் மறைக்க, ரன் ஃபிளாட் டயர்ஸ், டயர் முழுசா கிழிந்தாலும் நூறு கிலோமீட்டர் வரை ஓடும், நைட் விஷன் கேமராக்கள், இருட்டிலும் எதிரியை கண்டுபிடிக்க, ஆக்சிஜன் சப்ளை சிஸ்டம், கெமிக்கல் தாக்குதல் வந்தாலும் பாதுகாப்பு. அதிரடி தகவல், இந்த காரில் அமெரிக்க அதிபரின் ரத்தம் கூட பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். இப்ப கேள்வி வரும், மற்ற நாடுகளின் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கார் இருக்கே, அப்போ ‘The Beast’ ஏன் ஸ்பெஷல்? சில உதாரணங்கள் பார்க்கலாம். விளாடிமிர் புட்டின், அவுரஸ் செனாட், மிகவும் வலுவானது, ஆனால் சீக்ரெட் சர்வீஸ் அளவிலான பாதுகாப்பு இல்லை. Xi Jinping, Hongqi L five, ஆடம்பரம் அதிகம், ஆனால் தாக்குதல் எதிர்ப்பு வசதிகள் குறைவு. இந்தியா பிரதமர் மோடி, B M W seven series high security, பாதுகாப்பு சிறந்தது, ஆனால் ‘The Beast’ அளவுக்கு அல்ல. ஏனெனில் அமெரிக்க அதிபர் இருபது நாடுகளுக்குச் சென்றாலும் அவரின் பாதுகாப்பு வாகனம் கூடவே பயணம் செய்யும். உலகிலேயே நம்பர் ஒன் அரசியல் இலக்கு அதுதான். இந்த காரை தயாரிப்பது யார்? ஜெனரல் மோட்டார்ஸ், அதன் லக்ஸுரி பிராண்ட் கேடிலாக். ஆனால் இதை ஒரு சாதாரண கார் தொழிற்சாலையில் செய்ய மாட்டார்கள். அமெரிக்க ராணுவம் மற்றும் சீக்ரெட் சர்வீஸ் இணைந்து வடிவமைக்கும். ஒவ்வொரு புதிய அதிபருக்கும் புதிய பீஸ்ட், புதிய தொழில்நுட்பம், மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. இந்த காரின் விலை என்ன? ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களுக்கும் மேல்.
நண்பர்களே, The Beast என்பது ஒரு கார் அல்ல, அது ஒரு நடமாடும் பாதுகாப்பு அரண். அது அமெரிக்க அதிகாரத்தின் அடையாளம். அது உலக அரசியல் வரலாற்றின் ஒரு முக்கிய ஆயுதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், பெல் சேனல் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் இப்படியான உலக அரசியல் மற்றும் ரகசிய தொழில்நுட்ப கதைகளுடன் விரைவில் சந்திப்போம். Until then, stay curious, friends.